வணக்கம். இன்னைக்கு வீடியோ எதை பற்றினா, ஊதியை சின்னமாக வைத்திருக்கும், ஊதி எடுத்து ஊதி கொண்டிருக்கிற தொண்டர்களை வைத்திருக்கும் TVK கட்சியின் 3ஆம் ஆண்டு துவக்க விழா. துவக்க விழாவில் எனக்கு சில ஏமாற்றங்கள். என்னென்னா, ஏதாவது பேசுவார், ஏதாவது நடக்கும், புதுசு புதுசாக ஏதாவது கிடைக்கும் அப்படின்னு நினச்சி பார்த்தேன். ஒன்றும் நடக்கலை. அதுக்கு பதிலாக அசிங்கமான புதுக்குரல் இருந்தது, கொஞ்சம் சுமாரான டான்ஸுகள் இருந்தது, அப்புறம் பாட வந்த வேல்முருகனுக்கு அவமானங்கள் இருந்தது. என்ன கொடுமைனா, வேல்முருகன் பாட வர்றாரு, அவங்க தான் கூப்பிட்டுருக்காங்க. பாட வந்தார், கண்ணாடி போட்டுன்னு வர்றாரு. அப்போ இந்த நாய் இருக்குதா, நாய் அப்படின்னு வெளில சொல்கிறாங்க. நாயெல்லாம் சொல்லாதீங்க இவனை, நாய்க்கு இதுவாக இருக்காதா, எதுவாக இருக்காதா, எதுவும் இருக்காது. இவருக்கு ஒரு மாதிரி இருக்கும்ல, நாயின்னு சொல்லாதீங்க. நாயின்னு சொல்லக்கூடிய இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, கேவலமான ஒரு செயல் செய்கிறாரு. என்னன்னா, வேல்முருகன் கண்ணாடி போட்டுன்னு வந்துடுறாரு. கண்ணாடி போட்டு வந்தோடனே இது ஒன்று இது இல்லை, இந்த கரும்பு பிடிச்சது, அதுக்கு வந்து ஒரு மாதிரி ஆகிப்போச்சு. அது என்ன கேட்குதுன்னா,
ஆனா இந்த ரூமுக்குள்ள கூட கண்ணாடி போட்டு வந்தீங்க பாருங்கண்ணா. இந்த ரூமுக்குள்ள கூட கண்ணாடி போட்டு வந்தீங்க பாருங்கண்ணா.
ரூமுக்குள்ளே கண்ணாடி போடக்கூடாதா? ஏன்டா போடக்கூடாது? ஏங்க போடக்கூடாது? ஏன் வயிறு எரியுதா? அவர்லாம் கண்ணாடி போடக்கூடாது இல்லை, அதுதான் ரூமுக்குள்ளே கண்ணாடி போட்டுன்னு வந்துடுறேன். ஏன் இப்படி பாருங்களேன், என்னென்ன பேண்ட்டை காட்டுங்க, ஜெட்டி போட்டுருக்கீங்களா, என்னென்ன ஜெட்டிலாம் போட்டுன்னு வந்துக்கிறீங்க, அப்படி தான் இருக்குது. ஒருத்தன் கண்ணாடி போடுறான், சட்டை போடுறான், பேண்ட்டு போடுறான், ஜெட்டி போடுறான், செருப்பு போடுறான், ஷூ போடுறான். அதெல்லாமா கேட்குறது. இல்லைன்னா இப்படி கேள, என்னென்ன ஸ்டைலாக இருக்கிறீங்க, அழகாக இருக்கிறீங்க, நல்ல ட்ரெஸ்ஸு போட்டுக்கிறீங்க, நல்ல பேண்ட்லாம் போட்டுக்கிறீங்க, என்ன இதெல்லாம் ரூமுக்குள்ளே வரும்போது இப்படியா வர்றது? ஏதாவது கோமணங்கனை கட்டுன்னு வரணுமா, கண்ணாடி அவுத்து போட்டு வரணுமா? என்னடா பேச்சு இது? இவன்லாம் ஒரு ஆள்னு இவனை கட்சியில் வச்சுக்கிறான்னு பாரு, மூஞ்சிலே காரி துப்பலாம். ஏன் ஒருத்தன் கண்ணாடி போடக்கூடாதா? ரூமில் வந்து ஸ்டைலாக கண்ணாடி போடக்கூடாதா? பர்ஃபார்ம் பண்ணுறான் ஆள், கண்ணாடி தான் போடுவான். கடுப்பாக இருந்துச்சு அதை பார்க்குறப்ப. அது ஒன்றும் இல்லை, காமெடி. அவர் வந்து ஆங்கரில் வர்றவங்களை வச்சு காமெடி பண்ணா, நான் கண்ணாடி போட்டுக்கிறேன், அது காமெடியாடா? பொறாம பிடிச்ச நாய் செருப்பை கழட்டி மண்டையிலே அடிக்கணும்னு வெளில சொன்னாங்க. நான் அதுக்கு வந்து சண்டை போட்டு வந்துட்டேன், அப்படிலாம் பேசாதீங்கன்னு. இதுவே மிஷ்கின் வராரு, அவர்கிட்ட கேட்டுவே, நீ என்னென்ன கண்ணாடி போட்டுக்கிறீங்கன்னு? ஆ, அவர் போட்டால் அது நார்மல், அவர் போட்டிருப்பார். வேல்முருகன் போடக்கூடாது, கண்ணாடிலாம் போடக்கூடாது, அதுவும் யார் முன்னாடி போடக்கூடாது?
அது தலைவர் முன்னாடியே கான்பிடண்டா போட்டு நீங்க, தலைவர் முன்னாடியே கான்பிடண்டா போட்டு நீங்க.
தலைவர் முன்னாடி கான்ஃபிடென்ட்டாக. ஏன் தலைவர் முன்னாடி போடக்கூடாதா? என்ன கண்ணாடி அவுத்தணும், சட்டையை அவுத்தணும், பேண்டெல்லாம் அவுத்தணுமா? தலைவர் முன்னாடி என்ன இது, கண்ணாடியில் என்ன இருக்குது? அதுவும் தலைவர் முன்னாடி கான்ஃபிடென்ட்டாக, தலைவர் முன்னாடி கான்ஃபிடென்ட்லாம் போடணும், கூனி குறுகி. செக், என்னடா கட்சி இது, என்னடா கரும நிகழ்ச்சி? மேடையில் ஒருத்தர் வந்துக்கிறாரு, பர்ஃபார்ம் பண்ண வந்திருக்காரு, அவர் கண்ணாடி போடக்கூடாதான். இன்னொன்னா ரூமுக்குள்ளே கண்ணாடி போட்டு வந்தீங்க, அதுவும் தலைவர் முன்னாடி கான்ஃபிடென்ட்டாக.
திமிர் தான் உங்களுக்கு. தலைவர் முன்னாடியே கண்ணாடி. இப்படி ஒரு கட்சி, இப்படி ஒரு நிகழ்ச்சி, இப்படி ஒருத்தரை கூட்ட அசிங்கப்படுத்தி நான் பார்த்ததில்ல. ஒருத்தன் கண்ணாடி போகிறதெல்லாம் கணக்கெடுக்கிறான். கேவலமானவன். இவனை கட்சியில் வச்சதுனால தான் இந்த கட்சி அழிய போகுது. நான் சொல்ல வெளில சொல்கிறேன்னு. ஆமாம், எதுக்கு இவனை கட்சியில் வச்சுருக்காங்க தெரில. ஆங்கரை கூட்டா செலவாகுது, இந்த முண்டத்துக்கு ஒரு பதவியை கொடுத்தா அது பேசி கிடக்குன்னு பேச வைக்கிறாங்க. பாவம், பர்ஃபார்ம் பண்ண வந்த மனுஷன் பதறி போய் பயந்து போய் ஒரு தப்புமே பண்ணாமல் மேடையில் சாரி கேட்பார், மன்னிப்பு கேட்பார். பாருங்களேன்,
நல்லா இருக்குண்ணா, நல்லா இருக்குண்ணா.
சார் சார் மறை சார் சார் மறை.
சாரி சொல்கிறேன் என் மனுஷன். என்ன பர்ஃபார்ம் பண்ண வந்தார், நல்ல ட்ரெஸ்ஸு போட்டு ஒரு கண்ணாடி போட்டுன்னு வர்றாரு, எந்த தப்புமே பண்ணல, சாரின்றார் பயத்தில். இவன் கேட்ட கேள்வி எப்படி? என்னன்னா தலைவர் முன்னாடி கான்ஃபிடண்ட்டாக போட்டுக்கிறீங்க, பதறி போய் மனுஷன் சாரி கேட்குறாப்புல. இப்படி தான் கூட்டு வச்சு அசிங்கப்படுத்தணும். இந்த கட்சியில் வந்து க்ரைட்டீரியா இருக்குது. நீ கண்ணாடி போடக்கூடாது, ஜட்டி போடக்கூடாது, பனியன் போடக்கூடாது, செருப்பு போடக்கூடாது, ஷூ போடக்கூடாது, முடி வாரக்கூடாது, அழகாக இருக்கக்கூடாது, ஸ்டைலாக இருக்கக்கூடாது. இவனு வந்து ஒரு ட்ரெஸ் கோடு கொடுத்தா அந்த ட்ரெஸ் கோடில் வரணும், இவனு சொல்கிற மாதிரி நிற்கணும், சொல்கிற மாதிரி பேசணும், கண்ணாடியை கழட்டுனா கழட்டணும், மாட்டுனா மாட்டணும், வணக்கம் போடனா வணக்கம் போடணும், குனினா குனியணும், ஊதுனா ஊதணும். ஊதி எடுத்து விசில சொன்னேன். கடைசியாக அவர் கண்ணாடியை போட்டுருவார். நீங்கள் கண்ணாடி போடணுன்னா இந்த கட்சியில் பர்மிஷன் ஆகணும், தலைவர்கிட்ட பர்மிஷன் வாங்கி தான் கண்ணாடியே போடணும். கட்சிக்காரன் மட்டும் இல்லை, நீ வந்து பர்ஃபார்ம் பண்ண வந்தாலும் கண்ணாடியை வந்து கேட்டு தான் போடணும். கண்ணாடி போடலாமா சார்? பர்மிஷனை கொடுத்துட்டாரு, போடுங்க.
போடுங்க சொல்றார் தலைவர், போடுங்கண்ணா. சூப்பர்.
ஏ தலைவர் போட சொல்லிட்டாரு, அதிசயம், தலைவரை போட சொல்லிட்டாரு. கண்ணாடி போட்டதுக்கெல்லாம் கத்துறானுங்க பாரு. கண்ணாடி போட சொல்லிட்டாராம், கத்துங்க. வந்த மனுஷனை அவமானப்படுத்திட்டு அப்புறம் அவர் பர்மிஷன் கொடுத்துட்டு போட்டுங்க, தலைவர் வந்து போட சொல்லிட்டாரு. கண்ணாடி போடுறதுக்கு பர்மிஷன் வாங்க வேண்டிய கேவலமான கட்சின்னு வெளியே சொல்கிறாங்க. நானும் சொல்லலை. பாவம் அந்த மனுஷன் இப்படி ஒரு நெருடலை சமாளிச்சுட்டு அப்புறம் பர்ஃபார்ம் பண்ணாப்புல. கொடுமை. இந்த நிகழ்ச்சியில் ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்னடா எப்போ பாரு தற்கூரி தற்கூரின்னு சொல்கிறீங்க, இனிமேல் நீங்கள் சொல்லக்கூடாது, நாங்களே காட்டுவோம் அப்படின்னு ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்னன்னா தமிழ் தாய் வாழ்த்து பாடினாங்க, எல்லாரும் ஏஞ்சி நின்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு பாட்டு ஓடிச்சு, அதுக்கு நின்னானுங்க. என்ன பாட்டு? நிற்கிற அளவுக்கு ஒரு பாட்டுன்னா தேசிய கீதமாக இருக்கும் அப்படிதான் நான் நினச்சேன். அது இல்லை, கொள்கை பாட்டான். அந்த கொள்கை பாட்டுக்கு எல்லாம் ஏஞ்சி நிற்கணும், அட்டென்ஷன் நிற்கணும், அசைஞ்சு அவுட்டு. பைத்தியக்காரனுங்க. பாட்டு ஓடுறப்ப தலைவர் விஜய் வாய்ஸ்லாம் வருது, அதுக்கு நிற்கிறானுங்க. கொள்கை பாட்டுக்கு ஏன்னா நிற்கிறீங்க? நடிகர் விஜயோட வாய்ஸ் வருது அதில், அதுக்கு ஏஞ்சி நிற்கிறானுங்க. எல்லாரும் நிற்கிறாங்க. ஆச்சரியப்பட்டேன், என்ன பாட்டு, இதுக்கு எதுக்கு ஏஞ்சி நிற்கணும், உக்காந்துனே கேட்கலாமே. ஆ, தற்குறி இல்லை, இது ஊதுகுறி. இந்த நிகழ்ச்சியில் ஒரு விஷயம் என்னை திருப்திப்படுத்துச்சு. மொத முறையாக நடிகர் விஜய் இல்லை, TVK தலைவர் விஜய் சுயமாக சிந்திச்சு ஒரு செயலை செஞ்சார். நான் சுயமாக சிந்திச்சு பேசினாரா, இல்லை சுயமாக சிந்திச்சு அதுக்கு மேலே என்ன சுயமாக சிந்திக்கிறதுக்கு? ஆனால் அதை மீறி ஒன்று சுயமாக சிந்திச்சு ஒன்று பண்ணார். என்னன்னா, பிறவி கலைஞன், சத்தத்தை கேட்டால் ஆடுவார். சும்மா எனக்கெல்லாம் அப்படி சத்தத்தை கேட்டால் என் கால் துடிக்கும். அந்த மாதிரி இவருக்கும் கால் துடிச்சிருக்கு, துடிச்சு தன்னை மீறி ஆட்டார். 41 பேர் இறந்தாங்க. ஒரு மௌன அஞ்சலி இல்லை, அவங்கள பற்றி ஒரு வார்த்தை கூட பேசலை. ஏன்னா இது 3வது வருஷம் தொடக்க விழா. இந்த தொடக்க விழாவில் 2 வருஷம் என்ன நடந்துச்சு, என்ன நல்லது நடந்துச்சு, என்ன கெட்டது நடந்துச்சு, நம்ம எப்படி வளர்ந்துருக்கோம், யார் நமக்காக வந்து இருந்திருக்காங்க, எத்தனை பேர் தியாகம் பண்ணியிருக்காங்க. இவங்களே சொல்கிறாங்க அது உயிர் தியாகம்னு. அந்த உயிர் தியாகத்துக்கு ஒரு மௌன அஞ்சலி இல்லை, அவங்கள பற்றி 4 வார்த்தை, இறந்து போனவங்களோட பேர் கண்டுக்கவே இல்லை. போய் ஆடு டான்ஸு, சும்மா ஆடு ஜாலியாக, ஈஸியாக வர்றது அதுதான். பேப்பரை பார்க்காம வர ஒரே விஷயம் அந்த டான்ஸ் தான். அது வரைக்கும் சந்தோஷம். பிரச்சாரத்தில் எல்லா இடத்துலையும் ஒரு டான்ஸ் இருக்குதுப்பா. அப்படியே வண்டி மேலே ஏறி டுக் டுக் ஒரு டான்ஸ், வேல்முருகா இங்கே வாங்க ஒரு பாட்டு பாடுங்க ஒரு டான்ஸ், அறிவு இங்கே வாங்க ஒரு பாட்டு பாடுங்க ஒரு டான்ஸ், மோளத்தடிங்க ஒரு பாட்டு பாடுங்க ஒரு டான்ஸ். கஷ்டமாக இருக்குது பேப்பர் எடுத்து படிச்சுக்கின்னு அதை ஞாபகம் வச்சுக்கின்னு. டான்ஸ் ஈஸியாக இருக்குது, டான்ஸிலே பேசுங்க. பேசாமல் என்ன பண்ணுங்க, உடல் மொழியிலே வந்து நீங்கள் தெரிவிச்சிருங்க. டான்ஸ்லேயே எல்லாருக்கும் புரிய வைங்க. இந்த டான்ஸில் இந்த காதலன் படத்தில் அந்த நடிகை மூஞ்ச வரைவார் ஹீரோ பிரபுதேவா. அந்த மாதிரி நீங்கள் டான்ஸில் எல்லாத்தையும் பேசிடுங்க. பேசுறதுக்கு பாயிண்ட் இல்லாமல் அவர் ஆனதில் எடுத்து பேசினிக்கிறீங்க, அசிங்கமாக இல்லை. அவர் என்ன பேசினார் அதை எடுத்து பேசுங்க. சும்மா அவர் வந்து உங்களால் பேசி ஜெயிக்க முடியல, ஆடி ஜெயிக்கலான்னு பார்க்குறீங்களா? அதுவும் முடியாது. பேசி கூட நீங்கள் பேசியும் ஜெயிக்க முடியாது, ஆடியும் ஜெயிக்க முடியாது. ஏன்னா பேசுறதுக்கு எதிரில் இருக்க மாட்டார். டான்ஸில் அவர்கிட்ட ஜெயிக்க முடியுமா? அவர் தான் வெயிட்டு. சரி, அவர் என்ன பேசினாரோ அதுலேருந்து நம்ம கொஞ்சம் அறிவு எடுத்துக்கலாம். அதில் பேசுனதுல முக்கியமானது என்ன, எப்போ பாரு எல்லாம் பழசாக பேசுகிறீங்க, பழசாயிட்டீங்க, பழைய டகர டப்பா எவன் எழுதி கொடுத்தான்னு தெரில.
டெக்னாலஜிலாம் வளர்ந்து வேற எங்கேயோ போயிட்டுருக்கு. அட்லீஸ்ட் உங்கள் டெக்னிக்கையாவது கொஞ்சம் மாற்றுங்க பாஸ்.
டெக்னிக்கை மாற்றுங்க, புதுசாக வாங்க. தலைவர் புதுசாக எதிர்பார்க்குறாருல, இப்போ புதுசாக அவங்க வந்து ஊதியை எடுத்து ஊதினுக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி நீங்கள் புதுசாக டெக்னிக்கை மாற்றுங்க. இன்னும் பழைய டெக்னிக்லேயே இருக்கிறீங்க, பழைய பீஸுங்க நீங்கள். இவர் ஃப்ரெஷ் பீஸ் இவர்.
முக்கியமாக நாம் அதை எடுத்து சொன்னால் 50 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற அதே தகர டப்பாவை எடுத்து உருட்ட ஆரம்பிச்சிருவாங்க.
கரெக்ட், பழைய டகர டப்பா பழசு. இவர் புதுசாக பேசுவார் தெரியாது. இவர் வாயை திறந்தாலே இல்லை இவர் பேப்பர் எடுத்து படித்தாலே புதுசாக தான் இருக்கும். எழுதி கொடுக்குறோம் அவ்வளோ புதுசாக எழுதி கொடுப்பான். இப்போ அவங்க வந்து 50 வருஷத்துக்கு பழைய டகர டப்பா இது பண்ணுறாங்க. இப்போ இவர் புதுசாக வேறு யாராவது இருந்தால் வேறு ஒன்று சொல்லுவேன். விஜயா போயிட்டாரு, சொல்ல முடியல. இல்லை ஊதின்னு சொல்ல வந்தேன், நிறுத்திட்டேன். இவர் புதுசாக ஒன்று வந்து பேசுவார், ரொம்ப புதுசாக இருக்கும், ஃப்ரெஷ்ஷு. 1900
1977ல் ஜூன் மாதம்னு நினைக்கிறேன். ஜூன் மாதத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்
1977 ரொம்ப புதுசு. அவங்க வந்து 50 வருஷம் டகர டப்பா உருட்டுறாங்க, நீங்கள் புதுசாக ஒன்று எடுத்துகிட்டு வரீங்க. 1977 புதுசுரா தெரியாது, நம்மளாம் 1977 இருக்கிறோம், புது விஷயம். கொடூர பழசாக இருக்குது. 1977 எம்ஜிஆர் புது கதை. பழசை பற்றிலாம் நீங்கள் பேசலாமா? எழுதி கொடுக்குற நாயை சொல்லணும், ஒழுங்கா எழுதி கொடுக்கணுமா இல்லையா? இந்தமாரி பழைய டகர டப்பான்ட்டோம். அப்போ நம்ம புது கதை பேசணும். 2027 வருங்காலத்தில் என்ன இருக்கும், வருங்கால டெக்னாலஜி என்ன, நாங்கள் எப்படி புது டெக்னிக் யூஸ் பண்ணி உங்களை வந்து காலி பண்ண போகிறோம். இன் 1977 எம்ஜிஆர் அவர் இறந்து போய் பல வருஷம் ஆகுது, இன்னும் எம்ஜிஆர் புதுசு. கஷ்டமாக இருக்குது, பாவம். இந்த மனுஷனை வச்சு இன்னும் என்னென்ன பண்ண போகிறாங்களோ.
தீய சக்தியை வீழ்த்துறதுக்கு தூய சக்தியான நம்மளால் மட்டும்தான் முடியும்.
மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், இந்த தூய சக்தி தீய சக்தி இதெல்லாம் வந்து 2026 பேசக்கூடிய டைலாக்கா? இதான் புது டெக்னிக்கா? என்ன சொன்னீங்க?
டெக்னாலஜிலாம் வளர்ந்து வேற எங்கேயோ போயிட்டுருக்கு. அட்லீஸ்ட் உங்கள் டெக்னிக்கையாவது கொஞ்சம் மாற்றுங்க பாஸ்.
இப்படிலாம் பேசுகிறீங்களே உறுத்தலை. தீய சக்தி தூய சக்தி சக்தி கூடு அந்த பாட்டெலாம் பாடிட்டு இதில் வந்து டெக்னிக்காக மாற்றேன். என்ன டெக்னிக்? நீங்கள் என்ன டெக்னிக் யூஸ் பண்ணுறீங்க? ஏதாவது புது டெக்னிக் சொல்லிக் கொடுங்க எங்களுக்கு. நாங்கள் யூஸ் பண்ணுறது புதிய டெக்னிக்பா. தீய சக்தி தூய சக்தி சக்தி கூடு தன்னோடு கொண்டு பாபா படம் அப்படிதான் இருக்குது. என்னவோ
இன்னைக்கு இந்த டிஜிட்டல் உலகத்தில் திருவள்ளுவர் இருந்திருந்தாருன்னா
தூக்கு போட்டு தொங்கிட்டு இருப்பார். எழுதின திருக்குறளாக எரிச்சிட்டு எல்லாத்தையும் கீழ்ச்சி போட்டு, அட பாவிலா பாடா படுத்துறீங்களே, தெரியாமல் எழுதிட்டு என்னை விட்டுருங்கடான்னு சொல்லிட்டு தூக்கு போட்டு போயிருலாம். எழுத்தான் எடுத்து கழுத்தில் குத்தின்னு செத்து போயிருப்பார். என்னடா இது, ஒரு மனுஷன் திருக்குறள் எழுதிட்டாப்புல. அவர் இருந்திருந்தாருன்னா சீரியஸாக பேசக்கூடாதுங்க. அது வந்து கற்பனை. நீங்கள் எல்லாத்தையும் சீரியஸாக எடுத்துக்கிட்டீங்கன்னா திருவள்ளுவர் இருந்தாருன்னா ஜாலியாக எடுத்துப்பார், சிரிப்பார். அந்த இதை பார்த்து, இந்த கிரியேட்டிவிட்டியை பார்த்து பாருங்களேன்.
இந்த தீய சக்தியை பற்றி என்ன திருக்குறள் எழுதியிருப்பாரு? ஒரு கற்பனையா?
ஒரு கற்பனை தான், நீங்கள் வந்து தப்பாக எடுத்துக்கூடாது. இந்த கற்பனையில் அவர் வந்து என்ன திருக்குறள் எழுதியிருப்பார்? ஏன்னா கற்பனையில் அவர் வேலை வெட்டி இல்லாமல் இருப்பார். இருக்கிற எல்லாரை பற்றி திருக்குறள் எழுதுறது தான் அவர் வேலை இல்லை. அவர் லிரிசிஸ்ட்டு, படத்துக்கு பாட்டு எழுதுறவர். காசு கொடுத்தா எதை பற்றி வேணால் எழுதுவார். திருவள்ளுவர் அவர்னு யாராவது ஒரு கட்சியை பற்றியோ தனிநபரை பற்றியோ திருக்குறள் எழுதினார்? அடப்பாயிலா, வாழ்க்கை நெறிமுறையை சொல்லிட்டு போனவரை தீய சக்தியை பற்றி ஒரு திருக்குறள் அவர் எழுதியிருப்பார். ஒரு சின்ன கற்பனை, அசத்துங்க.
அநீதி, அராஜகம், தில்லுமுள்ளு இவையெல்லாம் திமுக முதற்றே உலகு.
சார், உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், இதை படிக்கிறப்ப அது எழுதி கொடுத்த நாயை போட்டு அடிக்கணும்னு தோணல? என்ன கருமத்தை எழுதி கொடுத்துக்கிறான்? நல்லா ஆகுது. இது என்கிட்ட கேட்டிருக்கலாம், நான் கொஞ்சம் பெட்டராக எழுதி கொடுத்துருப்பேன். இப்போ அதே திருவள்ளுவர் இப்போ இங்கே இருந்தா என்ன எழுதியிருப்பார்? ஒரு சின்ன கற்பனை. ஊதியில் ஊதி டிவிக்கே மடக் ஊதி அக் ஊதி ஊதுபவன் எல்லாம் தற்குறி. இல்லை, ஒரு சின்ன கற்பனை தான், நீங்கள் தப்பாக எடுத்துக்கூடாது. யாரும் யார் மனதையும் புண்படுத்தலை. சார் வந்து ஒரு கற்பனையில் சொன்ன மாதிரி நான் ஒரு கற்பனையில் சொல்கிறேன். என்னென்னா, திருவள்ளுவர் இருந்தால் அது எழுதியிருப்பார்ல, பின்ன என்ன அவங்களுக்கு எழுதுறவர் உங்களுக்கு எழுத மாட்டாரா? எழுதுவார். அவர் நல்லா எழுதுவாருங்க. அவர் வந்து அவர் இது கவிஞர்ல, எதை பற்றி வேணால் எழுதுவார். இன்னொன்று கூட எழுதுவார். என்ன ஊதியை ஊதுனாலும் ஒருத்தன் அவர் நாண மடக் ஊதியை ஊதிவிடல். இல்லை, ஒரு கற்பனை. சாரி சார், உங்களுக்கு வந்த மாதிரி எனக்கு கற்பனை வந்துருச்சு, மற்றபடி வேறு எதுவும் இல்லை. இல்லை பின்ன அவங்களுக்கு எழுதுகிறப்ப உங்களுக்கு எழுத வாய்ப்பு இருக்குல்ல. என் கற்பனையில் உதித்த சில வரிகள். இது எவ்வளோ பெட்டராக இருக்குது, சத்தியமாக சொல்கிறேன். உங்களுக்கு எழுதி கொடுத்ததை விட இது நல்லா இருக்குது. என்கிட்ட கேட்டிருக்கலாம். நானும் சொல்லினே இருக்கிறேன், எனக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து பாருங்க. போல போலன்னு போலப்பா அப்படியே என்ன எழுதி கொடுக்குறான் இவன்லாம். இவன்லாம் ஒரு ஆளா? இவன் கட்சியில் இருந்து கட்சி உருப்படாது. இந்த மூஞ்ச பார்த்தா எனக்கு ஓட்டு போட தோணுமா? மூஞ்சாயிடுச்சு. சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு வேற எந்த ஒரு இதுவுமே இல்லை. உங்கள் கட்சியில் இருக்கிற எல்லாரும் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஜாலியாக இருப்பாங்க, பார்த்தா எனக்கு சந்தோஷமாக இருக்கும். இந்த கருமத்தை பார்த்தா மட்டும் இரிட்டேட் ஆகுது, ஏன்னு தெரியல. என்ன மூஞ்சி இதெல்லாம். நம்ம வந்து பாடி ஷேமிங்கை மூஞ்சி அசிங்கப்படுத்தலை, அந்த மூஞ்சில் இருக்கிற நெகட்டிவிட்டி. இந்த மூஞ்சை பார்த்தா ஏதாவது எதாவது தோணுமே? கண்ணாடி போட்டுன்னு வந்தால் ஏன் கண்ணாடி போட்டுன்னு வந்தேன் கேட்குது. இவனை கட்சியில் வச்சிருக்கிற வரைக்கும் கட்சி சூப்பராகிடும், உருட்டுரும். ஆல்ரெடி ஏதோ ஒரு காமெடி நிகழ்ச்சி பண்ணா, காமிக்ஸ் தானா கீமிக்ஸ் தானா, அதுவே சூப்பராக உருப்பிட்டுச்சு. இனிமேல் உங்கள் கட்சி தான். சரி, பாயிண்ட்டுக்கு வருவோம். இதில் வேறு இந்த புதுக்குரல் வந்து ஒன்ஸ் மோர் கேட்டாங்க. ஒன்ஸ் மோர் ஒரு வாட்டி கேட்கலாம், ரெண்டு வாட்டி கேட்குறாங்க. மனுஷன் டென்ஷன் ஆகிட்டாப்புல. அதான் இப்போ தாங்க சொன்னேன் என்னங்க அப்படின்னு வெறுப்பாகி மறுபடியும் சொன்னார். ஒன்ஸ் மோர் தான் கேட்பானுங்க. அதில் என்ன அர்த்தம் சார்? அதை விளக்கி சொல்லுங்கள், இல்லை கருத்து எதாவது சொல்லுங்கள், கொள்கை சொல்லுங்கள், அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. ஒன்ஸ் மோர் இவரும் சொல்கிறாரு. டான்ஸ் ஆடினதை ஒன்ஸ் மோர் கேட்டால் ஆடி இருப்பார். டான்ஸு, பாட்டு, கவிதை. அவன் பாட்டு நினச்சிட்டான், அதனால் ஒன்ஸ் மோர் கேட்டுக்கிறான். என்ன கொள்கை, நம்ம எதை நோக்கி போகிறோம், இந்த நிகழ்ச்சி எதுக்கு, மூணாவது வருஷம் தொடக்க வேணாம் என்ன, நம்மளோட கோல் என்ன, இவருக்கும் தெரியாது அவங்களுக்கும் தெரியாது. இவர் பாட அவங்க ஒன்ஸ் மோர் கேட்க, இவர் ஆட அவங்க ரசிக்க, என்ன பண்ணுறது? இது கட்சி இல்லை, காட்சி.
ஏ விஜய் வீட்டு விட்டு வெளியே வா, ஏ விஜய் வீட்டு விட்டு வெளியே வா.
ஏ விஜய் வீட்டை விட்டு வெளியே வாண்டாங்களா? என்னங்க வீட்டை விட்டு வெளியே வானா கூப்பிட்டாங்க?
நீங்கள் வீட்டுக்குள்ளே இருந்தீங்க. நான் நினச்ச கட்சி பணியாக ஊர் ஊராக போய் மக்கள் பணி செஞ்சீங்கன்னு நினச்சேன். வீட்டுக்குள்ளே இருந்தீங்களா? ஏ விஜய் வீட்டுக்குள்ளே இருந்தீங்களா? என்னங்க இதெல்லாம்? இப்படி யாராவது சொன்னால் ஒரு கட்சி தலைவருக்கு, ஒரு மக்களுக்காக பணி செய்ய வந்தவனுக்கு கோவம் வரும். யாரை பார்த்து வீட்டுக்குள்ளே இருக்கிறேன்ன? நான் வெளியே தாண்டா இருக்கிறேன், மக்களுக்காக போகிறான்டா. இந்த தேதியில் இந்த நிமிஷம் மக்கள் கூட இருந்தேன், நான் மக்கள் பணியில் ஈடுபட்டு இருந்தேன், அயராது உழைத்து கொண்டிருந்தேன். அப்படி ஒரு மனுஷன் பேசியிருக்கணும். இவர் பேசுவார் பாருங்க வந்த கோவத்தில், என்னையா வீட்டுக்குள்ளே இருக்கிறேன்ற, நான் எங்கே இருந்தேன் தெரியுமா?
இப்படியெல்லாம் கேட்கும்போது எனக்கு எப்படி அது தோணுதுன்னா, இப்படியெல்லாம் கேட்கும்போது எனக்கு எப்படி அது தோணுதுன்னா, ஐயோ இவங்க ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு விஜயையும் இவங்க கூப்பிடுற மாதிரியே எனக்கு தோணுது, கூப்பிடுற மாதிரியே எனக்கு தோணுது.
எப்படி சார் தோணுது? ஒவ்வொரு வீட்டில் இருக்க ஒவ்வொரு விஜயும் கூப்பிட்றாங்களா? அப்படியா? எல்லார் வீட்லையும் விஜய். என்னன்னா பாஷா படம் பார்த்தீங்களா? பாஷா படத்தில் ரஜினியை தேடி போலீஸ் வரும். அப்போ வந்து அந்த மக்கள் வந்து நான் தான் பாஷா என்ன சுடு, நான் தான் பாஷா என்ன சுடுன்னு சொல்லுவாங்க. அதை பார்த்துட்டு வந்தீங்களா? இப்போ இவரை கூப்பிட்டாருன்னா நான் தான் விஜய், எல்லாம் வெளில வந்துடுவாங்களே. நான் தான் விஜய், எல்லார் வீட்டில் இருக்கிற எல்லா விஜயும் கூப்பிட்ற மாதிரி. ஐயோ, இப்படிலாம் ஒரு அரசியல் தலைவர் பேசுவார் நான் கனவுல கூட நினைக்கலையே. என்ன நீங்கள் கூப்பிட்றது? நீங்கள் வெளியே வாங்க, வாங்க வாதாடலாமா, பேசலாமா, கொள்கை பேசிக்கலாமா, எலெக்ஷனில் பார்த்துக்கலாமா, அப்படி இப்படி பேசுவார். பார்த்தோம் ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற எல்லா விஷயமும் ஐயோ சத்தியமாக நல்லாவே இல்லை தலைவா, எவன் எழுதி கொடுத்தான்னு தெரியலையே, கொஞ்சம் வேறு மாதிரி கூட எழுதி கொடுத்துருக்கலாம். இந்த டைலாக்கே கட் பண்ணிடலாம். யார் கேட்டால் வீட்டை விட்டு வெளியே வா, வீட்டை விட்டு, அவங்க வீட்டை விட்டு வெளியே வான்னு கூப்பிடல. ப்ரெஸ் மீட்டு கொடுங்க, கேள்விக்கு பதில் சொல்லுங்க, சுய அறிவாக பேசுங்க, பேப்பரை பார்த்து படித்து பேசாதீங்க, வெளியே வாங்க. 41 பேர் இறந்தப்ப ஏன் ஓடி போனீங்க, அந்த மாதிரி கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லுங்க. ஏன் லேட்டாக வந்தீங்க? இப்போ கூட இறந்து போனவங்களை பற்றி கவலையே படாமல் டான்ஸ் ஆடுறீங்களே, இப்போ கூட ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற விஜய் பேசி இப்படிலாம் பேசுகிறீங்களே, உங்கள் ரேஞ்சுக்கு இதெல்லாம் தேவையா? உங்களை எங்கே வச்சுருந்தோம், இப்படி ஆயிட்டீங்களே, எவன் எழுதி கொடுத்தான்? அவனை இழுத்து போட்டு ரெண்டு குத்து குத்துங்க, இப்படிலாம் எழுதி கொடுக்கலாமா? ஒரு தலைவருக்கு தரமாக எழுதி கொடுக்குறது இல்லையா? என்ன தலைவா இது, கொடுமை. இதெல்லாம் எப்படி தலைவர் சூப்பராக இருக்குன்னு நினச்சி எழுதி கொடுத்தாங்களா? இல்லை அதெல்லாம் படித்து நீங்கள் கேட்க மாட்டீங்களா? ஒரு படத்தோட கதையை கேட்குறீங்க, கதை நல்லா இருந்தால் தானே ஓகே பண்ணுவீங்க, கதை நல்லா இருந்தால் தான் நடிப்பீங்க. இப்போ இதை படிக்கும்போது தெரிய வேணாமா, இந்த டைலாக் நல்லாவே இல்லை, அசிங்கமாக இருக்குது, ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற விஜய் அது நல்லாவே இல்லை, இல்லை என்னால் பேச முடியாது, இந்த மாடுலேஷன் நல்லா இல்லை, கம்பீரமாக அப்படி ஒரு மாதிரி இரும்பு மாதிரி பேசணும், பேசுறதுல அப்படி செதுறணும். 1000 வடை சுட்டாலும் 1000 மான் கறி விற்றாலும் மாமா சீமான் பேச்சை பார்த்துக்கிறீங்களா? உண்மையோ பொய்யோ கத்துவ ஆள். அந்த மாதிரி ஏதாவது பேசவா தெரியணும்.
ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. யாரை பாராட்ட வேண்டியதாகுது பாருங்க, அதுவே எனக்கு அசிங்கமாக இருக்குது.
அது எப்படி எல்லார் வீட்லேயும் டிவிக்கு இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன சாம்பிளுக்கு ஒரு சின்ன டெஸ்ட் ஒன்று பண்ணி பாருங்களேன். ஒரு சின்ன டெஸ்ட் ஒன்று பண்ணி பாருங்களேன்.
சின்ன டெஸ்ட்டா? சின்னதா? எப்படி? அதாவது எல்லார் வீட்லேயும் எப்படி டிவிக்கே இருக்க முடியும்? எப்படி கருத்து கணிப்புலாம் டிவிகேக்கு இதுவாக வருது? அதுக்கு ஒரு டெஸ்ட் நீங்கள் வீட்டிலே பண்ணி பார்க்கலாம். வீட்டில் ஸ்டவ் இருந்துச்சுன்னா அதை வச்சு நீங்கள் என்ன டெஸ்ட்டுங்க ஐயா?
நம்ம சிஎம் சார் இருக்காங்கல்ல, ஸ்டாலின் சார், என்னைக்காவது ஒரு நாள் அசந்து தூங்குவார்ல, அப்போ அவர்கிட்ட போய்
இதான் டெஸ்ட்டா? சிஎம் தூங்குறப்ப அவர்கிட்ட போய் இந்த டெஸ்ட் எப்படி நாங்கள் பண்ணுறது? ஏதோ டெஸ்ட்டுனா வீட்டில் பண்ணுறதுன்னு நினச்சேன். அடுப்பு பற்ற வச்சு தண்ணியை ஊற்றி டீ போடுற மாதிரி ஏதோ டெஸ்ட்டு சிம்பிளாக நம்ம வீட்டிலே பண்ணி பார்க்கலாம். வீட்டில் இருக்கிற எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம் எப்படி வீட்டுக்கு வீடு டிவிக்கே வந்துச்சுன்னு. அதுக்கு தானே டெஸ்ட்டு. சிஎம் தூங்குறப்ப அவர்கிட்ட போயா, இது என்னங்க டெஸ்ட்டு? எவனோ ஒருத்தன் எழுதி கொடுக்குறான் பைத்தியக்கார மாரி. சிஎம் தூங்குறப்ப அவர்கிட்ட போய் எழுதி கொடுத்துக்கிறான், அதையும் பார்த்து அப்படியே படிக்கிறார். சரி, என்ன டெஸ்ட்டாக இருக்கும்? சிஎம் தூங்குறப்ப அவர்கிட்ட போயிட்டு,
சார் சார் எந்த சின்னத்துக்கு சார் ஓட்டு போடுவீங்க,
தூங்கினுக்கிற சிஎம் கிட்ட போய் எழுப்பி எந்த சின்னத்துக்கு ஓட்டு போடுவீங்க அப்படி கேட்குறது தான் டெஸ்ட்டு. இதான் சின்ன டெஸ்ட்டா? இப்போ தான் தெரியுது ஏன் தற்கூரின்னு சொன்னானுங்கன்னு. ஏங்க சின்ன டெஸ்ட்டுன்னு ஆரம்பிச்சிங்க, தூங்குற சிஎம் எழுப்பணுமா? சாதாரண விஷயமா? என்ன இதெல்லாம்? நீங்கள் போய் எழுப்புங்க பார்ப்போம். தூங்குற சிஎம்மை சார் சார்னு எழுப்பணுமா? சிஎம்மா இல்லை என் ரூம்மேட்டா? நான் போய் எப்படி டெஸ்ட் பண்ணுறது? சிஎம்முங்க. அதாவது இந்த சின்ன டெஸ்ட்டு, நீங்கள் இந்த சின்ன டெஸ்ட்டுக்கு என்ன வேணும்னா சிஎம் வேணும். சிஎம் வந்து தூங்கணும். தூங்குறப்ப நீங்கள் பக்கத்தில் போய் உக்காரணும். உக்காந்துட்டு அவர்கிட்ட போய் சிஎம் சார்னு எழுப்பணும். எழுப்பி என்ன கேட்கணும்னா,
எந்த சின்னத்துக்கு சார் ஓட்டு போடுவீங்க அப்படின்னு கேட்டு பாருங்க. விசில் சின்னத்துக்கு தான், விசில் சின்னத்துக்கு தான்.
என்ன வார்த்தை பயன்படுத்துறதுன்னு தெரியல. பெரிய மனுஷனாகிறீங்க. இதே எங்கள் மாமாவாக இருந்தால் என்ன வேணால் பேசுவேன். உங்கள் மேலே ஒரு மரியாதை இருக்குது. நீங்கள் சுயமாக பேசலை, உங்களுக்கு சுயமாக பேச தெரியாதுன்ற ஒரே காரணத்துக்காக நான் எதுவும் பேசாமல் இருக்கிறேன். எழுதி கொடுத்தவனை கேட்டுக்கிறேன் நான். அவனை பார்த்தா குனியை வச்சு ஊதியை வந்து ஊத சொல்லணும். அவனை குனிஞ்சு ஊதுறா பைத்தியக்காரா, இப்போ இல்லாமடா எழுதி கொடுப்ப. ஆ என்ன இது? சிஎம் வந்து எழுப்பி என்ன சின்னன்னா தலைவா, தேட்டரில் போய் உன் படத்துக்கு எப்படி விசில் அடிச்சிருக்கிறேன்? ஆ கத்தி படத்தை எத்தனை வாட்டி தேட்டரில் பார்த்துருக்குறேன்? என்னத்தில் வாரிசு கூட 3 தடவை பார்த்தேன் நான். அந்த அளவுக்கு ஒரு ரசிகன் நான். என்னை இப்படி ஆக்கி வச்சிட்டியே. இப்போ அவங்க ஒரு டெஸ்ட்டு சொல்கிறாங்க. எதுக்கு டெஸ்ட்டு? எதுக்கோ இவர் என்ன அர்த்தமாக டெஸ்ட்டு சொன்னார். அவங்க ஒரு டெஸ்ட்டு சும்மா மிட்டம் டெஸ்ட்னு வச்சிங்க. என்னென்னா TVK தலைவர் விஜய் வந்து நல்ல போதை கனவே கனவே அந்த பாட்டை கேட்டு நல்லா தூங்குறப்ப கிட்ட போய் சார் சார்னு அவர் எழுப்புனா த்ரிஷா அப்படின்னு கத்திடுவாரா? அப்படி சொன்னால் எவ்வளோ அசிங்கமாக இருக்கும். அந்த மாதிரி நான் சொல்ல மாட்டேன். அப்படி சொல்கிறது தப்பு, கேவலம். என் வாயிலேருந்து அந்த மாதிரி வார்த்தை வராது. அப்படி கேட்டால் எவ்வளோ நல்லா இருக்காது. அப்படிலாம் பேசலாமா? ஒரு நாகரிக பேச்சா? ஒரு மனுஷன் தூங்குறப்ப எழுப்பி அவர்கிட்ட இதை கேளுன்னு சொல்கிறது ஒரு தலைவர் பேசுகிற பேச்சா? சும்மா வீடியோ போகிற நானே அப்படி பேசக்கூடாது. நாகரிகம் இல்லாத செயல் அது. அது வந்து அப்படிலாம் எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. உங்களுக்கெல்லாம் கிளாஸ் எடுக்கணுமா? எவ்வளோ பெரிய மனுஷன் இப்படிலாம் பேசலாமா? கேவலமாக இல்லையா? தப்பாக இல்லையா? இப்படிலாம் ஒருத்தன் எழுதி கொடுத்தா அதை படித்து பார்த்துட்டு மாற்றுங்க. இப்படி நான் பேச மாட்டேன். இப்படி பேசுறது நாகரிகம் இல்லை, இது அரசியலுக்கு சம்மந்தப்பட்டு இல்லை. நம்ம கொள்கை பேசலாம், மக்கள்கிட்ட போகலாம், பெரியார் பேசலாம், அம்பேத்கர் பேசலாம், சாதி ஒழிப்பு பேசலாம், நேரடியாக பிஜேபி எதிர்க்கலாம், RSS எதிர்க்கலாம், இப்படி பேசலாம். இதெல்லாம் நீங்கள் சொல்லணும். அதை விட்டுட்டு சிஎம் தூங்குறப்ப எழுப்புனா என்ன சின்ன விசில் இப்போ அவங்க சொல்ல மாட்டாங்களே, உங்களை எழுப்புனா கீர்த்தி சுரேஷ் நல்லா இருக்காதுல்ல. அப்படிலாம் பேசக்கூடாதுல்ல. அப்படிலாம் பேசக்கூடாது, உண்மையாக பேசக்கூடாது தான். நான் பேசுகிறதே தப்பு தான், பர்சனலாக பேசக்கூடாது. ஆனால் வேறு வழி இல்லையே. இப்படி பேசுகிறவருக்கு எப்படி சொல்கிறது? அவருக்கு சொல்லி நான் கற்றுக்கிறேன், அவருக்கு கற்றுக் கொடுக்கல. இனிமேல் நான் ஒழுக்கமாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், சரியாக பேசணும், நாகரிகமாக நடந்துக்கணும்னு சொல்லிட்டு இந்த ஒரு இதில் வந்து நான் கற்றுக்கிறேன்.